Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான சாஃப்ட் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக எல்லாருக்குமே சப்பாத்தி எப்படி சுடுறதுன்னு தெரியும். ஆனால் அதில் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக சப்பாத்தி செய்யலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு சர்க்கரை சேர்த்து பிசையும் போது சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து முக்கியமான ஸ்டெப்பு. ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துக்கணும். அதுதான் கரெக்டான ரேஷியோ. நம்ம மாவில் தண்ணி சேர்த்து பிசையும் போது தண்ணியை கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாவில் வந்து தண்ணி அதிகமாயிருச்சுனாலும் கம்மியாயிருச்சுனாலும் சப்பாத்தி வந்து சாஃப்டாக வராது. இந்த மாதிரி மாவை நம்ம எவ்வளோ தூரம் கையாலேயே நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கைகளாலேயே அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இப்போவே வந்திருக்குன்னு. நான் மாவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி சேர்த்தேன், கரெக்டாக இருக்குது. இப்போது இதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ஊற விடணும்னு அவசியமே இல்லை. இப்போவே சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஆனால் நீங்கள் ஊற வச்சு கூட சப்பாத்தி செய்யலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம எவ்வளோ தூரம் மாவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் நம்மளுக்கு சப்பாத்தி சூப்பராக வரும். ஸோ அதுக்காகவே பிசைகிறதுல தப்பு இல்லை. நான் மாவை ஊற வைக்க போகிறதில்ல, நான் சப்பாத்தி இப்போவே சுட போகிறேன். அதுக்கு மாவை இந்த மாதிரி கொஞ்சமாக பிச்சு இந்த மாதிரி கைகளால் இப்படி உருட்டிக்கணும். இந்த மாவை உருட்டுற ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி உருட்டும் போது உள்ளங்கையை கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்துனாதான் நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் அழகாக வரும். நம்ம முன்னாடியே மாவை இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டோம்னா நம்ம கடகடான்னு சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் எல்லா மாவையும் பால் மாதிரி உருட்டியாச்சு. இப்போது நம்ம உருட்டின பாலெல்லாம் தேய்ச்சி எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி வர மாவில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுக்கணும். கோதுமை மாவை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி கட்டையில் இந்த மாவு ஒட்டி வராது. முடிஞ்ச அளவுக்கு சப்பாத்தியை நீங்கள் கைகளால் பெரட்டி போடாமல் ஒரே சைடு இருந்து நீங்கள் பெரட்டி ரவுண்ட் ஷேப் கொண்டுட்டு வர பாருங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும்.
இப்போ பாருங்கள், சப்பாத்தி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வாங்க, அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டே வரும்போது நம்ம சுடுற நேரத்தில் ஒரு சப்பாத்தி வந்து இன்னொரு சப்பாத்தியோட ஒட்டிக்கும். ஸோ நம்ம அதை எடுத்து நெக்ஸ்ட்டு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம சப்பாத்தி தேய்ச்சி வச்சோடனே நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு மேலே சப்பாத்தியை நம்ம தேய்ச்சி வச்சோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அது கீழே இருக்கிற மாவோட ஒட்டாமல் இருக்கும். இப்போ பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்க்கும் போது பபிள்ஸ் மாதிரி வரும். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. திரும்ப நம்ம திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி தடவி கொடுத்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான சப்பாத்தி சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நம்ம நிறைய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல, எப்பவும் போல் நார்மலாக தான் நம்ம இந்த சப்பாத்தி பண்ணோம். நீங்களே பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.